தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். ஒரு சிலர் கேட்டிருக்காருங்க, வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தை பிறக்கலாமா? சனிக்கிழமை பிறந்தால் நல்லதுங்க, அப்புறம் வெள்ளிக்கிழமை பெண்ணு பிறந்தால் மகாலட்சுமி பிறந்ததா ஐதீகம். வெள்ளிக்கிழமை ஆணுக்கு பிறந்தால் அந்த வீட்டுக்கு ஆகாது, பெரியவங்களுக்கு ஆகாது, அந்த வீட்டுக்கு ஆகாது, பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு சிலர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? சரியில்லை. இது போன்ற கருத்துக்கள் நம்முடைய சாஸ்திரங்கள் எங்கும் குறிப்பிடவில்லைங்க. அப்புறம் ஆணு சனிக்கிழமை தான் பிறக்கணும், வெள்ளிக்கிழமை பிறக்கக்கூடாதுன்னு எந்த சாஸ்திர ரீதியிலும் எந்த ஒரு விஷயங்களாகவும் எந்த ஒரு நூல்களிலுமே இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லப்படலைங்க. வெள்ளிக்கிழமை நாள் என்பது மகாலட்சுமி அம்சங்கள் பொருந்தியது என்பதால் வெள்ளிக்கிழமையில் பெண் குழந்தை பிறந்தால் நல்லதாக நீங்கள் சொல்லுங்க. ஆஹா, மகாலட்சுமியே உனக்கு பெண்ணாக பிறந்துட்டாப்பா, இனிமேல் உன் வாழ்க்கையில் எந்த கஷ்ட பாதிப்பும் இல்லை, வருமானம் நல்லாயிருக்கும், எல்லா பிரச்சனையும் தாட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. அதாவது நம்மளுடைய பிறப்பு கர்மா. இப்போ நீங்கள் பிறந்த பாவங்கள் உங்கள் அப்பா அம்மா செய்த பாவம் உங்களை தாக்குமானா இல்லைங்க. நீங்கள் இப்போ போன ஜென்மத்தில் பண்ண பாவ கர்மாக்களே உங்களுக்கு இந்த பிறவியில் வந்து தாக்குங்க. புரியுங்களா? இப்போ உதாரணத்துக்கு நான் பல இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், வீடியோவில் சொல்லியிருக்கேன் அதனுடைய விளக்கங்கள். அதற்காக மற்ற நாட்கள் பெண் குழந்தைகள் பிறக்கக்கூடாது என்று நினைப்பது தவறுங்க. பெண் குழந்தை எந்த நாளில் எந்த நேரத்திலும் பிறக்கலாங்க. அதுபோல் மகாலட்சுமி அம்சம் தாங்க ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலுமே எந்த நாளில் பிறந்தாலுமே அது நமக்கு அதிர்ஷ்டம்தான் கொடுக்குங்க. நமது உயிரணுவை தாங்கி ஒரு குழந்தை பிறக்கும்போது அதனால் கிடைக்கும் மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லைங்க. அடியேனும் வெள்ளிக்கிழமை நாளில் தான் பிறந்தேன் என்பதை புரிந்து கொள்ளுங்க. அந்த மாதிரி ஸோ வெள்ளிக்கிழமை அப்படின்றது ஆளுமை தன்மைகள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நிர்வாகத்திறன்கள், அந்த மாதிரி ஒரு அமைப்புகளும் கொடுக்குங்க. ஸோ அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. எல்லா நாளும் இனிய நாள், எல்லா நேரமும் நல்ல நேரமே. ஸோ உங்கள் உழைப்பை எடுத்து பண்ணுங்க. நாலு கிழமை ஜோதிட சாஸ்திரங்கள் இதை நம்பி போகாதீங்க. ஸோ தேவைக்கு பயன்படுத்துங்க. ஜோதிடம் அப்படின்றது ஊர்க்கா போல தான் நீங்கள் எடுத்துக்கோணுங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா வாழ்க்கை பாதிப்பு இல்லைங்க. நீங்கள் இந்த கருங்காலி மாலை போடுறதுனாலையோ, செங்காலி மாலை போடுறதுனாலையோ, மற்ற மாலைகள் போடுறதுனாலையோ, ராசிக்கல் மோதிரம் போடுறதுனாலையோ, அன்னதானம் பண்ணுறதுனாலையோ உங்களுடைய பாவங்கள் விலகி போகாது. ஸோ ராசிக்கல் மோதிரம் போட்டால் உங்கள் பிரச்சனைகள்லாம் விலகுமா? கருங்காலி மாலை போட்டால் உங்கள் பிரச்சனைலாம் விலகுமா? எள்ளளவு விலகாது. உங்களுடைய கர்மா வேலை செய்யும். நீங்கள் பிறக்கும் போது எழுதுகிற எழுத்துங்க இருக்கும் வரை அங்கே தான் இருக்கும், எதுவுமே மாறாதுங்க. புரியுங்களா? ஸோ அதுதான் தலையெழுத்து அப்படின்னு சொல்கிறேங்க. ஸோ இன்னாருக்கு மகனாக பிறக்கணும், இன்னார நீங்கள் மகனாக பெற்றுக்கோணும், இன்னார மகளாக பெற்றுக்கோணும், இன்னார மனைவியாக அடையணும். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்குன்றது நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியே எழுதப்பட்ட விதிங்க.
புரியுங்களா? நீங்கள் பொண்ணு மாப்பிள்ளைன்றதை தேடுறீங்க, தேடி கண்டுபிடிக்கிறீங்க. இன்னாருக்கு இன்னாருன்னு எழுதி வைத்தானே தேவன் நன்று. புரியுங்களா? புதுசாக இப்போ ஒன்றும் நீங்கள் பண்ண போகிறது இல்லைங்க. அது போல தான் அந்த கர்மா விதிகள், கர்மா வேலை செய்யும். அப்போ உங்கள் ராசிக்கு கர்மா என்ன, அந்த கர்மாவுக்கு நம்ம என்ன செய்யணும், அதை மட்டும் செய்யுங்க. மற்றதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சு தாங்க ஆகணும். புரியுங்களா? இப்படி தப்பு பண்ணி போட்டு பண்ணி போட்டு கோயில் போய் அன்னதானம் பண்ணிங்கன்னா தப்பு விலகிடுமா? ஸோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. இதில் தெலுங்கில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கோசியில் பாப்பம் பெட்டி காசிக்கு போத்தானும் கருமம் தொலையுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கோமணத்தில் பாவத்தை வச்சுட்டு நீ காசிக்கே போய் குளிச்சு போட்டு வந்தாலுமே அந்த பலன் விலகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கூடுமான வரைக்கும் நல்லது செய்யுங்க, நல்லாயிருக்கும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.